யுவராஜ், யுவராஜ் சார், அவன் கிளைண்ட் மீட்டிங்கில் இருக்கான் சார். ஓ ஓகே ஓகே, அவனை டிஸ்டர்ப் பண்ணாங்க. யுவராஜ், என்ன மணி நாலாகுது, இன்னுமா கிளைண்ட் மீட்டிங் நடக்குது? யுவராஜ் என்ன பண்றான்?
உங்க பையன் எங்க வீட்டுக்கு பொய்யா இன்கம் டாக்ஸ் ஆபீசர்னு வந்துட்டு எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அவங்க பணத்தை மட்டும் எடுத்துட்டு போனான்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார்.
டேய் டேய் என்ன பண்ணிட்டு இருக்க காட்டு.
அதான் அந்த பணம் போதும். அந்த பூக்கட்டுறவன் பணத்தை நீங்க ஆள
டேய் என்னடா சிறுகடி ஆசை பார்த்துக்கிட்டு இருக்க?
இதான் சார், நேத்தி சீக்கிரமா தூங்கிட்டேன் சார்.
ஓஹோ, அப்ப இன்னைக்கு சீக்கிரம் தூங்கிடுவ.
ஆமா சார், என்ன பண்றது?
நீ என்ன பண்ற, உன் பேக் எடுத்துக்க, இப்பவே கிளம்பு. எபிசோடு முடிஞ்சோனே இல்லை, மொத்த சீரியலும் முடிஞ்சோனே வா. ஆ
சரி சார்.
என்ன கிளம்பிட்டான்? டேய் எவன்டா அது பாக்கியலட்சுமி சீரியலு? என்ன தம்பி லேட் ஆயிடுச்சு?
ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆயிடுச்சு சார்.
ஓ சரி போங்க.
ஓகே
இன்னைக்கு என்னப்பா?
சார். ஆபீஸ் வர வழியில பாத்தீங்கன்னா ஒரு நாய் குறுக்குல வந்துருச்சு சார்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
நல்ல வேளை ஹெல்மெட் போட்டனால தப்பிச்சேன் சார். இல்லைன்னா இன்னைக்கு ஆபீஸ் வந்திருக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிருக்கும் சார்.
தம்பி ஹெல்மெட் போட்டு போங்கப்பா. நீங்க இப்படி போய் ஆக்சிடென்ட் ஆகி போய் சேர்ந்துட்டீங்கன்னா யார் நம்ம ப்ராஜெக்டை பண்றது? ஆ ஹெல்மெட் போட்டு போங்க எல்லாரும். ஆ சரி உள்ள போ.
Okay sir. அப்பாடா, நம்பிட்டாரு.
தம்பி சேலரிக்காக வேலை பார்க்காதீங்கப்பா, உங்களோட டேலண்ட்டை வெளியே காட்டணும்னு வேலை பாருங்க.
ஐயோ ஐயோ
இன்னைக்கு என்னப்பா பண்ணி குறுக்க வந்துருச்சா?
சார், உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம சிஎம் வராருன்னு சொல்லி சிஎம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுத்தி பொண்ணுங்களா நின்னு மலையூரு நட்டாம மனச கட்ட விட்டாம அப்படின்னு பாட்டை பாடி பயங்கரமா கூட்டமாகி போச்சு சார். அதனாலே வர லேட் ஆயிடுச்சு.
ஓ அப்படிங்களா? டேங்க வா, இவன் ஃபயர்டு.
ஆமா சார், பார்க்க ஃபயரா இருந்துச்சு சார்.
இல்லை தம்பி நீ ஃபயர்டு, கம்பெனி விட்டு வெளியே போ.
ஃபயரா? சார் சார் சார், இனிமேட் லேட்டா வரமாட்டேன் சார், இனிமேட் லேட்டா வரமாட்டேன் சார். ஹைடா, hi dude, hi dude, good morning. ஆ
டேய் மச்சான் வாடா, ஒரு டீ போட்டு வரலாம்.
டீயா? இதோ வரேன்டா.
ம் வா
ஓ
டூட், வாங்க டீ சாப்பிட்டு வரலாம்.
டீயா? இப்பதானே போயிட்டு வந்தோம்.
ஓஹோ பெரிய ஆளாகிட்ட, அவன் கூப்பிட்டா போவேன், நான் கூப்பிட்டா வர மாட்டேன். ஆ
இல்ல இல்ல இல்ல, நான் வரேன்டா. ஏன்டா உடனே கோச்சிக்கிறீங்க?
அது வா.
கீழே மேலே போயிட்டு வர்றதே பெரிய டயர்டா இருப்பா. சரி,
டூட், டீ சாப்பிட்டது ஒரு மாதிரி வயிற்று கலக்கிட்டே இருக்குது. லஞ்ச் சாப்பிட்டு வந்துடுவோமா? ஆ
சரி வா போலாம்.
வாங்க.
வா. ஹாய்,
ஏட்டி இங்க பாருங்கடி, மார்னிங்கே சேகர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன இப்பெல்லாம் பார்க்கவே முடியல.
ஆமா, போன வாரம் தானே மேரேஜ் ஆச்சு, அதான் ஹனிமூன் போயிட்டு வந்தோம். சரி வாங்க, அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட போலாம்.
ஸ்நாக்ஸ் ஆ போலாமே. அத வரேன், ஒன் மினிட். ஹாய், எங்க போறீங்க?
ஆ இல்லை மச்சான், டீ குடிக்கதான்.
பாத்தியா என்ன கூப்பிடாம போற?
வாடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா வா.
தரு வரேன். Oh, it's six P M log out time. Okay okay dude, bye bye, catch you later. Okay, see you on tomorrow. Tata, bye bye bye.
துமணி ரத்தினங்களும் வினங்கம் தருகிடும் எத்தனை உரம் அதிரும். முகேஷ், முகேஷ், என்ன முகேஷ் இது என்ன அவுட்ஃபிட்டு? டிஷர்ட் போட்டிருக்கீங்க, ஐடி கையில் வச்சிருக்கீங்க, வேர் பண்ணுங்க. இவன் ஏதாச்சும் பண்ணணுமே.
Okay, time five thirty ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் சார், பாய்.
முகேஷ் எங்க போறீங்க? டாஸ்க் ஃபைல் சப்மிட் பண்ணல, எவ்வளோ போறீங்க? டாஸ்க் ஃபைல் சப்மிட் பண்ணுங்க முகேஷ்.
சார் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? எனக்கு இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கு, அதை கூட என்ஜாய் பண்ண விட மாட்டீங்களே. ஓகே சார், நாளைக்கு பார்ப்போம் சார், நாளைக்கு பார்ப்போம்.
சரி போ.
அண்ணா ட்ரெயினியா வந்திருக்கண்ணா, எனக்கு கொஞ்சம் ஏதாவது சொல்லி கொடுங்கண்ணா.
அப்படிங்களா, உட்காருங்க.
ஆ சரிண்ணா.
தம்பி, இந்த வேலையை பொறுத்த மட்டும் சின்சியாரிட்டி ரொம்பவே முக்கியம்.
ஆ
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு ஒரு டாஸ்க் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறேன். நீங்கள் தான் அந்த டாஸ்க்கை பண்ண போகிறீங்க.
ஓகேண்ணா.
ஏன்னா அப்போ தான் நீங்கள் ரியல் லைஃப்பை எப்படி ஒர்க் பண்ணுவீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க போகிறேன். ஓகேங்களா? உட்காருங்க. சார் என்ன சார் ட்ரெயினியாக ஒருத்தனை போட்டிருக்கீங்க, அவன் ஒரு வேலையும் பண்ண மாட்டேறான் சார். இண்டஸ்ட்ரி வேணால் ஃப்ரீயாக தூக்கி போடுங்க, ட்ரைனிங் போட்டால் வேலை பார்க்க மாட்டேறாங்க சார். ஆ
Six months later.
டேய், நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அந்த நாதாரி பையட்டெல்லாம் கேட்காதன்னு சொல்லி. அவனுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆடிக்க கிடப்பான். அவன் கிடக்கடா.
டேய் தம்பி, அங்கே என்ன சவுண்டு?
அண்ணா இல்லண்ணா, ஒண்ணும் இல்லண்ணா, இங்க டவுட் கேட்டானா, அதான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஓகே, முடிச்சுட்டு வந்துரு. உனக்கு ஒரு டாஸ்க் மெயில் பண்ணியிருக்கேன், அதை நீ முடிச்சுட்டு போயிருந்தேன். ம்